நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியை, அந்த சக்தியை ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்காகத்தான் போறோம். ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அப்படியே தியானித்து இங்கே இருக்கக்கூடிய அந்த சாநித்தியமானது எனக்குள்ளாக வந்து சேர வேண்டும். உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம்னு சொல்லிட்டா இல்லையா? இந்த உடம்பே ஆலயம்தான். இங்கே இந்த உள்ளமானது பெரும் கோவிலாகவே பார்க்கப்படுகிறது. அந்த உள்ளத்திற்குள்ளாக நீ என்றென்றும் உறைந்திருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து இறைவனிடத்திலே நாம் பிரார்த்தனையை செய்ய வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவிலுக்கு செல்லும் பொழுது முதலில் ஆலயத்தினுடைய பிரகாரத்தை சுற்றி வலம் வர வேண்டுமா அல்லது சுவாமி தரிசனம் செய்ய வேண்டுமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல இந்த ஆலய தரிசனம் அப்படிங்கிறதுக்கு நிறைய விதிமுறைகள் என்பது உண்டு. ஒரு சில ஸ்பெஷலான ஆலயங்கள்ல பார்த்தோம்னா அங்க தனியா ஒரு டிஃப்ரெண்டா ஒரு விதிமுறைங்கிறது வச்சிருப்போம். அது ஒரு விதிவிலக்கான ஆலயங்கள் மட்டும்தான். பெரும்பாலான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, பெரும்பான்மையான ஆலயங்களிலே அதுவும் சிவாலய வழிபாடு என்பது வரும் பொழுது முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்னா, சிவாலயத்திற்குள்ளே நுழைகிறோம், அந்த கோபுர தரிசனத்தை செய்துவிட்டு கோபுரத்தை மேல் நோக்கி வணங்கிவிட்டு முதலாக உள்ளே நுழைய வேண்டும். உள்ளே நுழைந்த உடனேயே பார்த்தோம்னா அங்கே அந்த கொடிமரத்தை தொடர்ந்து நந்தியம்பெருமான் என்பவர் இருப்பார். அந்த நந்தியம்பெருமானுக்கு பின்னால் சென்று நின்று கொண்டு அந்த நந்தியம்பெருமானுடைய கொம்புகளுக்கு இடையே அந்த சிவபெருமான் அந்த மூலவரை தரிசிக்க வேண்டும் சொல்றார். எப்படி நந்திக்கு, அதாவது சிவனுக்கு நேராக மூலவருக்கு நேராக நந்தியை வச்சிருப்பா. அந்த நந்திக்கு பின்னாடி போய் நின்னுண்டு அந்த கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசிக்க வேண்டும்ங்கிறார். ஒரு சில ஆலயங்கள்ல ரொம்ப பிரம்மாண்டமான நந்தி எல்லாம் வச்சிருப்பா. அந்த நந்தியினுடைய கொம்புகளுக்கு இடையெல்லாம் நம்மளால தரிசனம் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு தஞ்சாவூர் நந்தின்னு எடுத்துட்டா கூட நம்மளால தஞ்சாவூர் நந்திக்கு மேலெல்லாம் ஏறிலாம் நிக்க முடியாது அல்லவா? அங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, பின்னால் இருந்து கொண்டு இறைவனை நம்ம மானசீகமாக தரிசிக்க வேண்டியது. மனதிற்குள்ளாக அந்த மூலவரை தியானித்து தரிசித்து விட்டு முன்பக்கமா வரணும். முன்னாடி வந்து நின்று நந்தியம்பெருமானை வணங்கி நந்தியம்பெருமானிடத்திலே அனுமதியை பெற வேண்டும். நான் இந்த சிவாலயத்திற்குள்ளே நுழைவதற்கு உன்னுடைய அனுமதி தேவை அப்படின்னு சொல்லி அந்த நந்தியம்பெருமானிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டு நேராக ஆலயத்திற்குள்ளே நுழைய வேண்டும். ஆலயத்திற்குள்ளாக நுழைஞ்ச உடனேயே வலது பக்கத்திலே விநாயக பெருமானை வைத்திருப்பார்கள். அப்படி உள்ள போய் விநாயக பெருமானை முதலிலே வழிபட வேண்டும். விநாயக பெருமானை வழிபட்டு விட்டு அடுத்தபடியாக சுப்பிரமணிய சுவாமி இந்த பக்கத்துல வச்சிருப்பார். சுப்பிரமணிய சுவாமியையும் வழிபட வேண்டியது. விநாயகர் சுப்பிரமணியரை வழிபட்டு விட்டு நேராக மூலவரை சென்று தரிசிக்க வேண்டியது.
மூலவரை தரிசித்து விட்டு மூலவரிடத்திலிருந்து வெளியே வந்து அப்படி பிரகாரம் சுத்தி வரணும். அப்ப பிரகாரம் சுத்தி வரும்பொழுதுதான் நம்ம வந்து பிரம்மா, அப்புறம் அந்த பக்கம் பிரம்மா வச்சிருப்பா, பின்னாடி பார்த்தா லிங்கோத்பவர் வச்சிருப்பா, ஒரு பக்கம் தட்சிணாமூர்த்தி வச்சிருப்பா. இப்படி ஒவ்வொருவராக தரிசித்துக் கொண்டே வர வேண்டும். இப்படி வெளியில வந்த உடனே முதல்ல தட்சிணாமூர்த்தி தான் இருப்பார். தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கணும். பின்னாடி லிங்கோத்பவர் இருப்பார். அதற்கு முன்னதாக அந்த மூலையில பார்த்தோம்னா நமக்கு நவகிரக சந்நிதிங்கிறது இருக்கும், பைரவர் சந்நிதிங்கிறது இருக்கும். இப்படி அந்த பிரகாரத்திலே பரிவார தேவதைகள் அனைவரையும் தரிசித்துக் கொண்டு வந்து சோமாஸ்கந்த மூர்த்தியை வச்சிருப்பா உற்சவர் மூர்த்தியாக. அந்த சோமாஸ்கந்தரையும் தரிசித்து விட்டு அதற்கு பிறகு அம்பாள் சன்னதி எங்க இருக்குன்னு பார்த்துட்டு இரண்டாவதாக அம்பாள் சன்னதிக்கும் போய் அம்பாளையும் வழிபட்டு விட்டு அதனை தொடர்ந்துதான் பிரகாரத்தை சுற்றி வலம் வந்து வெளியிலே வந்து விட்டு கொடிமரத்திற்கு வெளியே வந்து வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். கொடிமரத்திற்கு வெளியே வந்து சாஷ்டாங்கமாக வணங்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து மூர்த்தங்களையும் அனைத்து தெய்வ வடிவங்களையும் தரிசித்த பலனானது கிடைத்துவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இது போக ஒரு சில ஆலயங்கள்ல முதல்ல, அதாவது நான் சொல்ல மாதிரி விதிவிலக்கு என்பதும் உண்டு. அங்க முதல்ல அம்பாளை தரிசிக்கணும், அதுக்கப்புறம் தான் பிரதானமா பரமேஸ்வரனை தரிசிக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்லி இருப்பார். இது ஒரு ஸ்பெஷலான மீனாட்சி அம்மன் போன்ற மதுரை போன்ற ஆலயங்களிலே மட்டும் கடைபிடிக்கக்கூடிய விதியாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி பெருமாள் ஆலயம் அப்படின்னு வரும்பொழுது, ஒரு விஷ்ணுவோடைய ஆலயத்திற்கு செல்லும் பொழுது, ஒரு பெருமாள் கோவிலுக்குன்னு சொல்லி வரும்பொழுது அங்கே முதல்ல கொடிமரத்தை தாண்டிய உடனே ஒரு சில ஆலயங்கள்ல பெரிய திருவடி அப்படிங்கிற அந்த கருடாழ்வாரை வச்சிருப்பா. அந்த கருடாழ்வாரை நமஸ்கரித்து விட்டு உள்ளே செல்வதற்கு அனுமதியை பெற்றுக்கொண்டு உள்ளே செல்ல வேண்டியது முதல்ல நேரா தாயார் சன்னதிக்கு தான் போகணுங்கிறார். பெருமாள் கோவிலை பொறுத்தவரை முதலிலே தாயார் சன்னதிக்கு செல்ல வேண்டும். தாயாரை முதல்ல சேவிக்கணும். தாயாரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பிரகாரத்தை சுத்தி வரணும். பரிவாரங்கள் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு கடைசியாத்தான் மூலவரை தரிசனம் பண்ணணுங்கிறா. அப்படியே பிரகாரத்தை சுத்தி வந்து எல்லா பரிவார மூர்த்தங்களையும் தரிசித்து விட்டு சுதர்சனர் உட்பட எல்லாரையும் தரிசிச்சுட்டு, ஆண்டாள் உட்பட ஆண்டாள் நாச்சியார் உட்பட எல்லாரையும் தரிசிச்சுட்டு அப்புறம் நேரா பெருமாள் சன்னதிக்கு வந்து பெருமாளையும் சேவித்து விட்டு நேரடியாக வெளியிலே வந்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்க வேண்டும்ங்கிறார். இது பெருமாள் கோவிலை தரிசனம் பண்றதுக்கான விதிமுறையாக வைத்திருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு விதமான தாத்பரியம் என்பது உண்டு. உங்களுடைய கேள்விக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் முதலிலே சுவாமி தரிசனம், அதனை தொடர்ந்துதான் பிரகாரத்தை சுற்றி வலம் வந்து வணங்க வேண்டும். அதுவும் வெளிப்பிரகாரம்னு வரும்பொழுது, உள்ள இருக்கிற பிரகாரம்னு வரும்பொழுது பெருமாள் கோவிலை பொறுத்தவரை முதலிலே தாயார் சன்னதி, உள்பிரகாரத்தை சுற்றி வந்து அதனை தொடர்ந்து பெருமாளை சேவித்து விட்டு வெளியிலே வந்து அதனை தொடர்ந்து வெளிப்பிரகாரத்தை சுற்றி வந்து வணங்கலாம் அப்படின்னு சொல்றார். ஆனால் எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு முறையுமே கோபுர தரிசனத்தை செய்ய வேண்டும். உள்ளே நுழையும் பொழுதும் கோபுர தரிசனத்தை செய்ய வேண்டும். வெளியிலே வரும் பொழுதும் அந்த பக்கத்திலே கோபுரத்தினுடைய பின்பக்கம் இருக்கும் இல்லையா, அந்த புறத்திலும் கோபுர தரிசனத்தை செய்ய வேண்டும். அதனால்தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருப்பார். இப்படி ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு விதிமுறை என்பது உண்டு. எப்படி ஆகிலும் முதல்ல நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இறைவனை உணர வேண்டும். நம்ம எதுக்காக ஆலயத்திற்கு போறோம் தெரியுமா? நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியை, அந்த சக்தியை ரீசார்ஜ் பண்ணிக்கிறதுக்காகத்தான் போறோம். ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அப்படியே தியானித்து இங்கே இருக்கக்கூடிய அந்த சாநித்தியமானது எனக்குள்ளாக வந்து சேர வேண்டும். உள்ளம் பெரும் கோவில் ஊன் உடம்பு ஆலயம்னு சொல்லிட்டா இல்லையா? இந்த உடம்பே ஆலயம்தான். இங்கே இந்த உள்ளமானது பெரும் கோவிலாகவே பார்க்கப்படுகிறது. அந்த உள்ளத்திற்குள்ளாக நீ என்றென்றும் உறைந்திருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து இறைவனிடத்திலே நாம் பிரார்த்தனையை செய்ய வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.